ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவதரிசனம் என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில் துரிய நிலை துணிந்தவரும் சொல்ல முடியாத மெய்ப்பொருளே, துரிய நிலை துணிந்தவரும் சொல்ல முடியாத மெய்ப்பொருளே, சுத்த சிவானந்த சபை சித்த சிகாமணியே, பெரிய சிவபதியே, நின் பெருமையை அறிந்திடவே பேராசைப்படுகின்றேன். பித்தர்களில் பெரியேன், கரிய மணி திறத்தினையும் காணவல்லேன் அல்லேன் கண்மணியே, நின் திறத்தை காணுதல் வல்லேனோ, அரிய பெரும் பொருளாம் உன் அருஜோதி எனக்கே அளித்தனையேல் அறிந்து கொள்வேன், அழித்திடுக விரைந்தே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கின்றார்கள். பெருமான் முதல் பாடலில் உயிருக்கு உயிராய் ஒளிர்கின்ற ஒளியாகிய அந்த இறைவன் மறைந்துள்ளதை கூறினார். இரண்டாவது பாடலில் அந்த இறைவன் எவ்வாறு மறைந்து நின்று அருட்குருவாக செயல்படுகிறார் என்பதை கூறினார். இந்த பாடலில் அருஜோதி என்கின்றார். அதாவது அருள் என்பது இறைவனின் தயவு, ஆற்றல் என்பது ஜோதி, அதாவது பவர். இந்த பவரை இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமற நிறைந்து உள்ளான் என்பதை நாம் ஒருமை உணர்வுடன் எவ்வித பேதமற்று நம் உள் உணர்ந்து அறமீறாது தன் தரத்துக்கு தக்கவாறு நமக்கு நாம் செய்கின்ற செயலின் விளைவாக மேலான நிலையை வழங்கக்கூடிய பர உபகாரமாகிய பசியால் வாடுகின்ற உயிர்களுக்கு உணவு வழங்க வழங்க நமக்கு பவர் கூடுகிறது. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஜீவர்களுக்கு நாம் செய்கின்ற செயலால் நமக்கு ஏற்படும் ஆற்றல். நாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்ய செய்ய நமக்கு கொஞ்சம் ஆற்றல் உண்டு. நாம் கொஞ்சம் செய்ததற்கு தகுந்தாற்போல் இறைவன் தன்னுடைய அருட் சக்தியால் நமக்கு கொஞ்சம் ஆற்றலை தருகிறார். இவ்வாறு நமக்கு நாம் சிறிதாக செய்ய செய்ய, அதாவது தினசரி பலகாலம் இடைவிடாது கொள்கையாக கொண்டு கடைசி வரை கடைபிடித்து நாம் இதை செய்யும் பொழுது பேராற்றல் கூடினால் நமக்கு அருட்ஜோதி கூடியது. பெருமான் 12 வயது தொடங்கி யோக ஞானம் புரிந்து அந்த தவ ஆற்றலின் பலனாகி தருமச்சாலையில் பெற்றதாக கூறுகிறார். அருள் விளக்கமாலை 92இல் காலையிலே இந்தனுக்கு கிடைத்த பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நரும் கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவு எல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்கத்தலை அமர்ந்த பதியே என்கின்றார். இவர் அடைந்த பவர்தான் அருட்ஜோதி. அதனால்தான் உறுதிபட கூறுகிறார், ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற விரதம், தபம், ஜபம், தியானம், யோகம், ஞானம் முதலியவைகளெல்லாம் எவ்வித பிரயோஜனம் இல்லாத மாயஜால செய்கைகளே என்கின்றார். ஆக நமக்கு பவர், அந்த பவர் நமக்கு வேண்டுமென்றால் நாம் செயல்பட வேண்டும். அப்படி பெருமானந்தவரை பவரை பெற்றதாக 133 பிரபஞ்ச வெற்றியில் அருட்ஜோதி ஆணையன் என்ற ரயப்பா முரசு என்கின்றார். மேலும் அகவல் 144வது வரியில் தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை, தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்கின்றார். இவர் செய்த ஜீவகாருண்ய செயலால் அகவல் வரி 1016இல் அருள் ஒளி பெற்றனை. பவர் பெற்றுட்டார். அருள் அமுது உண்டனை. பவரால் அவர் பெற்ற பயன் அமுதம் உண்டு, மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டுள்ளார். அருள்மதி, என் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்களுக்கு அப்பாலாம் கடந்து செல்கின்றது என்கின்றார். மேலும் என்னுடைய கண் இப்பொழுது அண்டக்கோடி முழுவதும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியே என்கின்றார். வாழ்க என்று அருளிய சிவமே. நடராஜபதி மாலை 4636 பாடல் எண் 26 பெருமான் மண்ணுயிர், அதாவது நிலைப்பற்ற உயிர்கள் யாவும் இன்பமாக வாழ வேண்டும் என்று நினைத்தார். உந்தன் மன நினைப்பின்படிக்கே அன்ப நீ பெருக, உளவாது, அதாவது என்றும் குறையாது நீடூழி விளையாடுக. அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம், அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம், உன்னை கைவிடோம் கைவிடோம், ஆணை நம் ஆணை என்றே இன்புற திருவாக்களித்து என்னுள்ளே கலந்து இசையுடன் இருந்த குருவே, எல்லாம் செய்யவல்ல சித்த சிகாமணியே, மன்றில் இலங்கும் நடராஜபதியே என்கின்றார். நாம் பெருமானை பற்றி எவ்வளவு அறிந்தாலும் தெரிந்தாலும் உணர்ந்தாலும் நாம் அருள் பெறாத ஏழைதான். நாம் அவர் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தில் என்ன கூறி உள்ளார் என்பதை நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு உணர்ந்து அறிந்து செயல்பட்டு பலகாலம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்கு அருள் எனும் இறைவன் ஆற்றல் கூட கூட நாம் முன்பு ஏழையாக இருந்த நம் இப்பொழுது பணக்காரணமாக ஆகிவிடுகிறோம். பணம் இருந்தால் எல்லாம் செய்யலாம். தயவு என்பது பிற உயிரை நீ தினசரி காப்பாற்ற காப்பாற்ற இறை ஆற்றல் உன் உயிர் பொருளை காப்பாற்றும். உயிர் பொருள், செம்பொருள், மெய்ப்பொருள் என்பது ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒளிப்பொருள். இந்த ஒளி கூடுவது தவம். இந்த தவத்துக்கு ஜிவகாருண்ய ஒழுக்கமே தவம். இந்த தவம், அதாவது இந்த தயவு தவத்தை வளர்க்கும், தவம் தயவை வளர்க்கும். தயவு வளர்ந்து தயவு நிறைந்து தவம் நிறைந்து நாலு இடங்களிலும் ஒளி கூடும். அதாவது இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கூடினால் இந்த ஆன்ம ஒளி கூட கூட அறிவு விளங்கும். அறிவு விளங்கும் போது நாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாட்டாக்கி தினசரி செயல்பட்டு பணத்தை சேர்ப்பது போல் நம்முள் ஆற்றலை சேர்க்க வேண்டும். இந்த ஆற்றல் கூடாமல் நாம் என்ன செய்தாலும் கொஞ்சம் பலன் தருமே தவிர 100% பலன் தராது. நம்பணும், நாம் ஆற்றல் கூட வேண்டும் என்ற உறுதி பூண்டு நம் தரத்திற்கு தக்கவாறு செயலில் இறங்கி செயல்பட வேண்டும். என்ன அலையை, அதாவது மனதில் பிற உயிர்களின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நாம் உதவி செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கூடி தீவினை குறைய குறைய நல்வினையால் அறிவும், அதாவது உள்ஒளியும் அன்பும் எல்லா உயிர்களிடத்தும் உபகாரம் செய்யக்கூடிய அன்பும் கூட கூட ஆற்றல் எனும் காற்றின் இயக்கம் அருளாக மாறும். இது பேர் அருளாக மாறினால் அருட்ஜோதி. பெருமான் பேரருளாக மாறியதால் அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் என்பார் பெருமான். பெரிய பொருளாம், அதாவது பெரிய பொருள் எவ்வாறு கிடைக்கும் என்றால் உபகார சக்தி என்பது பவர், அருட்ஜோதி என்பது ஹை பவர். இவர் 23/5/1867 வைகாசி 11 குருவாரம் சத்திய தர்மசாலை துவங்கி தன் திருக்கரத்தால் தீமூட்டி அன்னவிரயம் செய்ய ஆரம்பித்தார். அன்னவிரயம் செய்தாரே தவிர பலனை அவர் எதுவும் எதிர்பார்த்து செய்யவில்லை. அது தானாக கூடியது. இதனை பெருமான் என் போல இரக்கம் விட்டு பிடித்தவர் இல்லையே, என் பிடிக்குள் அகப்பட்டது போல் பிறர்க்கு இசையவில்லையே எனவும், ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இரவாத சுத்த சன்மார்க்கம் தோழி என்பார். மேலும் இந்த உலக மாந்தர்கள் உய்ய மிகவும் தெளிவாக ஒரு சிறு குழந்தை விளங்கக்கூடிய அளவிற்கு ஜிவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதிகளை நமக்கு வழங்கியுள்ளார். நாம் அதனை நன்கு வாசித்து அறிந்து உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். செயல்பட்டால் வேலை செய்யாமல் யாரும் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. வேலை செஞ்சால் தான் சம்பளம் கிடைக்கும். அதுபோல் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பிற உயிர்களின் பசியை நீக்குகிறோமோ அதற்கு நமக்கு ஆற்றல் கூடும். நாம் செய்வதற்கு தகுந்தாற்போல் அருளாற்றல் கூடும். அப்படி அருளாற்றல் கூடுவதற்கு அழித்திடுக விரைந்தே என்கின்றார். நீ செய்யாமல் அவர் எப்படியா செய்வார்? நாம் தயவினால் தயாவண்ணமாக விரைந்து வழங்குவார்.
இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.